இந்த அல்லாஹு தாலா இப்படி அவங்கள போட்டு எடுக்கிறான் தானே, தண்ணீர்ல போட்டு அவர்களுடைய இதை எடுத்த நேரத்தில் சொர்க்கவாதிகளுக்கு சொல்லப்படும் சொர்க்க நீரிலிருந்து இவர்களுக்கு ஊற்றுங்கள் என்று சொல்லப்படும். சொர்க்கவாதிகளுக்கு சொல்லப்படும் சொர்க்க நீரிலிருந்து இவர்களுக்கு ஊற்றுங்கள் என்று. இங்கே நீங்க என்ன நினைக்கிறோம்னு சொன்னா, சொர்க்கத்தை சேர்ந்தவர்கள் சொர்க்கத்துக்கு வெளியே உள்ளவர்களை எடுப்பதற்காக எடுக்கக்கூடிய முயற்சியை பாருங்க. அடுத்த கட்டம், சொர்க்கத்துல போன பின்னாலும் அவர்களை எடுப்பதற்காக அல்லாஹ் தஆலா சொர்க்கவாதிகளுக்கு ஒரு பங்கை வைக்கிறான், தண்ணி ஊற்றி அவர்களை என்ன செய், எடுங்க என்று சொல்லி. அப்ப அந்த உணர்வு நமக்கு இந்த உலகத்திலேயே என்ன செய்யணும், இருக்க வேண்டும். எடுக்கப்படுகிறார்கள். அன்புள்ள சகோதரர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உலகத்திலே மனது என்னதான் ஒரு மனிதன் மாறிவிட்டாலும் சந்தோஷங்களை அனுபவிச்சாலும் பழைய ஞாபகங்கள், துன்பத்துடைய ஞாபகங்கள் உள்ளத்துல இருந்தா அது ஒரு வேதனை. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மறுமை நாளில் இந்த உலகத்துல நீங்க என்ன கஷ்டப்பட்டிருப்போம், சொத்தை இழந்திருப்போம், சுகத்தை இழந்திருப்போம், நிலத்தை இழந்திருப்போம், பொருளாதாரத்தை இழந்திருப்போம், கட்டும் நோயால பீடிக்கப்பட்டிருப்போம், அடிக்கப்பட்டிருப்போம், ஊரை விட்டு விரட்டப்பட்டிருப்போம், அவமானங்களை சந்திச்சிருப்போம், எல்லாம் இதெல்லாம் உலக துன்பங்கள். குழந்தையை இழந்திருப்போம், என்னாமெல்லாமா சந்தித்திருப்போம். சந்தித்த பின்னால மௌத்தாகிறோம், எதுவுமே காணல, மௌத்தாகிறோம். நாளை மறுமையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், யுதா பி அஷத்தின் நாசி புஅஸன் ஃபித் துன்யா, இந்த உலகத்தில் உச்சகட்டமான கஷ்டங்கள் பட்டவர்கள் கொண்டு வரப்படுவார்கள். ஃபயுஸ்பக், அவர்கள் சொர்க்கத்துடைய நிஅமத்திலிருந்து அவருக்கு என்ன செய்யும், அதாவது என்ன பூசப்படும், சொர்க்கத்துடைய நிஅமத்தில் முங்கி எடுக்கப்படுவார். அதுக்கப்புறம் அவர்கிட்ட கேட்கப்படும், ஏதாவது வாழ்க்கையில நீ கஷ்டம் கண்டிக்கிறியான்னு சொல்லி. அவர் சொல்லுவான், எனது வாழ்நாளில் நான் எந்த கஷ்டத்தையும் கண்டது கிடையாது, என் வாழ்நாளில் நான் எந்த கஷ்டத்தையும் கண்டது கிடையாதுன்னு சொன்னார். அதனால தான் இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் இடத்திலே கேட்டார்கள், எப்ப நம்ம நிம்மதியாக இருப்போம் என்று சொல்லி. அப்போ அவர் சொன்னார், ஃபி அவ்வலி கதமின் நதஉஹா ஃபில் ஜன்னah, சொர்க்கத்தில் நாங்கள் வைக்கக்கூடிய முதல் காலடியில் தான் நாங்கள் நிம்மதி அடைகிறோம் சொன்னார். சொர்க்கத்தில் நாங்கள் வைக்கக்கூடிய முதல் காலடியில் தான் நாங்கள் நிம்மதி அடைகிறோம் அப்படின்னு சொன்னார். அன்புள்ள சகோதரர்களை, அவர்களுடைய அந்த உணர்வு அதுதான். ஒரு அறிஞர் சொல்கிறார், எனக்கு இந்த செகண்ட் மௌத்து வரும் என்று தெரிந்தாலும் நான் இன்றைய அமலில் எதையும் கூட்டி இருக்க மாட்டேன்றார். எனக்கு இந்த செகண்ட் மரணம் வரும் என்று தெரிந்தாலும் நான் இன்றைக்கு எந்த அமலை என்ன செஞ்சிருக்க மாட்டேன், கூட்டி இருக்க மாட்டேன். என்ன அர்த்தம்? நான் எந்த நேரமும் மரணம் வருகிறது என்பது போலதான் அமல் செஞ்சு கொண்டிருக்கிறேன் அர்த்தம். எந்த ஒன்றை நான் கூட்டிக்க மாட்டேன் அர்த்தம். இப்ப மௌத்து வருதுன்னு தெரிஞ்சாலும் எனக்கு கூட்டுறதுக்கு எதுவும் இல்லை, நான் அவ்வளவுக்கும் மரணத்தை என்ன செய்கிறேன், பயப்படு. மாணவர்களுக்கு சொல்ற உபதேசம். அன்புள்ள சகோதரர்களே, இந்த உணர்வு அப்படி போட்டு எடுக்கப்பட்டுட்டேன்னு சொன்னால் உலகத்துல நான் எந்த கஷ்டத்தையும் கண்டதில்லைன்னு சொல்லுவாங்க. அப்படின்னு சொன்னால் இந்த கஷ்டமெல்லாம் ஒன்றுமில்லை, ஒரு கனவு மாதிரி ஆகிரும், ஒன்றுமே படலேன்னு ஆகிரும். நம்ம இங்க அங்கலாய்ச்சவைகள், கஷ்டப்பட்டவைகள் எல்லாமே ஒன்றுமில்லைன்னு ஆகிரும். இந்த உலகத்தில் எல்லா ஞாபத்துக்களும் சந்தோஷங்களும் எல்லாமே கிடைச்சி அவரை கொண்டு வந்து நரகத்தில் ஒரு போடு போட்டு எடுக்கப்பட்ட உடனேயே, இந்த உலகத்தில் ஏதாவது நீ சந்தோஷம் அடைந்தாயா என்று கேட்கப்பட்டால் நான் எந்த ஒரு சந்தோஷத்தையும் கண்டதில்லைன்னு சொல்லுவான். அப்படிப்பட்ட ஒரு கொடூரமான ஒரு நிலையாக என்ன செய்யும் அது இருக்கும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, அவங்க ஹயாத் என்ற தண்ணீர்ல போடப்பட்ட பின்னால அவர்களுடைய மாற்றம் நரகத்துடைய எல்லா துன்பங்களையும் என்ன செஞ்சிடும், மறக்கடிக்க செஞ்சிடும். எல்லா துன்பங்களையும் என்ன செஞ்சிடும், மறக்கடிக்க செஞ்சிடும். எந்த ஒன்றையும் அதுக்கு என்ன செய்யாது, வைக்காது. அதற்கு பின்னால் அவர்கள் சொர்க்கம் நுழைவிக்கப்படுவார்கள். அவர்கள் சொர்க்கம் நுழைவிக்கப்படுவார்கள். இவர்களுக்கு சொர்க்கவாதிகளுக்கும் இவர்களுக்கும் இடையில சில விஷயங்கள் இருக்கு. அதுக்கு வருவதற்கு முன்னால இப்படி எடுக்கப்படுறாங்களே, இப்படி எடுக்கப்படுகின்றவர்களில் ஒரு மனிதர் கடைசியாக எடுக்கப்படுவார். அப்படி எடுக்கப்படுறவங்களை ஒரு நேரம் நடந்தும் ஒரு நேரம் தவழ்ந்தும் அப்படி போகக்கூடிய நிலை அவருக்கு இருக்கும். அப்படி போற நேரத்தில் அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எனக்கு தெரியும் கடைசியாக சொர்க்கம் போகின்ற மனிதனுடைய நிலை. இது ஒருவராக இருக்கலாம் அல்லது அந்த நிலையில் உள்ளவர்களாக என்ன செய்யலாம், இருக்கலாம். அப்படி போற நேரத்தில் அல்லாஹு தாலா அவனோடு, அப்படி போகப்படுகின்ற மனிதனோடு சில நடவடிக்கைகளை அல்லாஹு தாலா செய்வான். அதுல உண்டு, அவர் வந்து ஒரு இடத்துல நிப்பாரு. நின்ற பின்னால வெயிலான அவரால் தாங்க முடியாத இடத்துல நிக்கிறதுனால ஒரு தூரத்துல இறைவன் மரத்தொண்டை காட்டுவான், ஒரு நிழலை காட்டுவான். அந்த நேரத்தில் யா அல்லாஹ் கர்ரிபினி, என்ன அந்த மரத்தை விட்டு மரத்தின் பக்கம் நெருக்கி விடு, நான் நிழல் பெறணும், அஸ்ததில் அப்படின்றான். அல்லாஹ் தாலா கேட்பான், நான் அதை தந்தால், நரகத்திலிருந்து விடுதலை பெற்றுட்டாரு, ஆனா வெயில்ல இருக்கிறாரு, நான் அதை தந்தால் அதுக்கு பின்னால என்கிட்ட எதையும் கேட்க மாட்டேன்னு சொல்லி என்னோட ஒப்பந்தம் பண்ணு. மனுஷன் என்ன சொல்லுவான் தெரியுமா? இதுக்கு பின்னால் நான் எதையும் இறைவா கேட்க மாட்டேன். அப்புறம் ஒரு மனிதன் எப்பயும் அடுத்த கட்டத்திலே உள்ள சந்தோஷத்தை தான் அவன் கேட்கிறான் இறைவன்ட்ட. அடுத்த கட்டம் மீது அதான் கேட்கிறான். அந்த சந்தோஷத்துக்காக வேண்டி தான் சொர்க்கத்தை விடுறோம். அடுத்த கட்டத்தில் உள்ள சந்தோஷத்துக்காக வேண்டி அதுக்கு பின்னால் உள்ள சந்தோஷத்தை என்ன செய்றோம், விடுகிறோம். அடுத்த கட்ட சந்தோஷத்துக்காக கேட்கிறான். அந்த நேரத்தில் அவன் உடன்படிக்கை கொடுப்பான். நான் மாற்றம் செய்ய மாட்டேன்னு சொல்லுவான். அதுக்கு பின்னால அந்த இடத்துக்கு இறைவன் நெருக்கி விட்ட பின்னால் அங்க நிம்மதியா இருந்துட்டு இருக்கிற நேரத்தில் இறைவன் கொஞ்சம் தூரத்துல என்ன இன்னொரு மரத்தை காட்டுவான், இன்னொரு நிழல். அதாவது சொர்க்கத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் அவனை நெருக்கிறான்ல. அதை கண்டவுடன் அவன் சொல்லுவான் என்ன, யா அல்லாஹ் என்னை அந்த மரத்தின் பக்கம் என்ன செஞ்சிரு, அந்த நிழலின் பக்கம் நெருக்கி விடு, இதான் கடைசி, நான் இதுக்கு அப்புறம் என்ன செய்ய மாட்டேன், கேட்க மாட்டேன் என்று சொல்லுவான். இதை சொல்ற நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது கடைவாய் பற்கள் தெரிகின்ற அளவில் சிரித்தார்கள் ஹதீஸ்ல என்ன செய்து வருது.
அப்ப அந்த இடத்துல நெருக்கிட்டாங்க. நெருக்கிய பின்னால மூணு, ஆனா அந்த ஒவ்வொரு வார்த்தையிலும் என்ன வருதுன்னு சொன்னால், அல்லாஹு தாலா அவன் பொறுமையற்றவன் என்று தெரிந்திருக்கிறான். அவன் பொறுமையற்றவன், அன்னஹு லா சப்ர லஹு. மூன்றாவது இடத்துக்கு நெருக்கிய பின்னால அவன் சொர்க்கவாதிகளுடைய சத்தத்தை என்ன செய்வான்? கேட்பான். அங்க உள்ள சந்தோஷங்களுடைய ஆரவாரங்களை தன்னை காதுல கேட்பான். அப்ப சொல்லுவான், யா அல்லாஹ் என்ன சொர்க்கத்துல என்ன செஞ்சிரு, என்ன நுழைச்சிரு. அப்படி அதான் அந்த இடத்துக்கு வர வருவான். அதுக்கு பின்னால் என்ன சொர்க்கத்துல நுழைச்சிருன்னு கேட்ட உடனே அல்லாஹ் தாலா சொல்லுவான், நீ இப்போ உனக்கு சொர்க்கம் இருக்குதுன்னு சொல்லுவான். இப்ப சொர்க்கத்துக்கு போனா இறைவன் சொர்க்கத்தை எப்படி காட்டுவான்னு சொன்னா, ஒரு உலகம் அது நிரம்பினதா காட்டுவான் அல்லாஹ் தாலா. திரும்பி வருவான், யா அல்லாஹ் சொர்க்கம் நிரம்பி இருக்குது, எனக்கு அதுல இடமே என்ன இல்லேன்னு சொல்லுவான். இப்ப அல்லாஹ் தாலா சொல்லுவான், இப்போ உனக்கு சொர்க்கத்துல இடமே இருக்கு. இப்படி 2-3 முறை நடக்கும். அதுக்கு பின்னால அல்லாஹ் தாலா சொல்வான், இந்த உலகமும் அதில் உள்ளதை போன்ற 10 மடங்கும் உனக்கு இருந்தா உனக்கு திருப்தியான்னு கேட்பான். உலகம் அல்ல, இந்த உலகமும் அதை போன்று 10 மடங்கும் உனக்கு இருந்தால் திருப்தியான்னு இறைவன் கேட்பான். அப்ப அவன் சொல்லுவான், அன்தல் மலிக், நீ இறைவன், அத்தஸ்தஹ்ஸிஉ மின்னி, என்ன பரிகசிக்கிறியாண்டு. நீ இறைவன், நீ அதாவது நீ அரசன், நீ மன்னன், நீ என்ன பரிகசிக்கலாமா? நீ என்ன ஏன் பரிகசிக்கிறாய்? எனக்கு உலகமும் அது போன்ற 10 மடங்கும் என்று என்னை பரிகசிக்கலாமா? நீ மன்னராக இருந்து கொண்டு அப்படி என்று சொல்லி அரசனாக இருந்து கொண்டு இப்படி செய்யலாமா என்று கேட்டவுடன் அல்லாஹு தாலா சொன்னான், லா அஸ்தஹ்சி, நான் உன்னை பரிகசிக்கவில்லை, உனக்கு இந்த உலகம் அது போன்ற 10 மடங்கும் உண்டு என்று சொல்லப்படும். அவன் சொர்க்கத்தில் நுழைவான். அல்லாஹு தாலா அது போன்ற இடத்தை அல்லாஹ் அவனுக்கு என்ன செய்வான், கொடுப்பான் என்பது கடைசியாக சொர்க்கம் நுழையக்கூடிய மனிதருக்குரிய நிலை. அன்புள்ள சகோதரர்களே, ஆனால் அந்த நபராக நம்ம இருக்கக்கூடாது. நாங்கள் அந்த எந்த தண்டனையும் இல்லாமல், இந்த எந்த சோதனையும் இல்லாமல் நேரடியாக ரசூலுல்லாஹி சொன்னார்கள், இதா சஅல்துமுல்லாஹ ஃபஸ்அலுஹுல் ஃபிர்தௌஸ், நீங்க அல்லாஹ்விடத்திலே கேட்டால் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை கேளுங்கள், ஃபஇன்னஹு அஅலல் ஜன்னா, அதான் சொர்க்கத்துடைய உச்சகட்டம். பாருங்க, அதாவது இமாம் இப்னுல் கய்யிம் அல் ஜௌசியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், சொர்க்கம் என்றது அல்லாஹ்வுடைய தௌஃபீக்கால தான் கிடைக்குது, அல்லாஹ்வுடைய அருளால தான் கிடைக்குது என்பதை நான் எப்படி உணர்ந்தேன் தெரியுமா? அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துறத போல, அல்லாட்ட பிரார்த்திக்கிறத போல, அல்லாட்ட பாவ மன்னிப்பு தேடுறத போல லேசான வேலை எதுவுமே இல்லை. அது கூட நிறைய பேர் செய்யலாம் இருக்கிறாங்கடா. நான் புரிந்து கொண்டேன் இது தௌஃபீக் தான் என்று. எப்படி பாவ மன்னிப்பு தேடுறது, துவா கேட்கிறது, இறைவனை திக்ரு செய்கிறது மிக இலகுவான வேலை. இருந்தும் இதை நிறைய பேர் செய்வதில்லை என்றால் நான் புரிந்து கொண்டேன் இது அல்லாஹ் நாடியவர்களுக்கு மட்டும்தான் கொடுக்கிறான் என்பதை. நினைச்சு பாருங்க, நாங்கெல்லாம் மஹ்ரூமு தௌஃபீக்காக இருக்கக்கூடாது, தௌஃபீக் கிடைக்காத மக்களாக என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. உண்மையிலே ஒரு அஸ்தக்ஃபிருல்லாஹ் லேசாக சொல்ல முடிந்த விஷயம், சொல்லாம பல நாட்களை கழிச்சவங்க நம்ம லைக்கும்.
சொர்க்கத்தை தா, அதுல ஃபிர்தௌஸ கேள் என்றது ஒரு துஆ. ஃபிர்தௌஸ தா என்று சொல்லி இந்த ஹதீஸ் 1000 முறை கேட்டும் கேட்காதவங்க எங்கள்ல இருக்கிறாங்க. நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுறது ஒரு துஆ, அதை கேட்காதவங்க எத்தனையோ பேர் என்ன செய்றாங்க, நம்மள இருந்து கொண்டிருக்கிறோம். அதான் தௌஃபீக்ன்றது. ஃபஅலம் அன்னஹு தௌஃபீக், எல்லாமே என்ன, இறைவனுடைய தௌஃபீக் தான் என்று. அதுக்கு பின்னால் இவர்கள் சொர்க்கத்துக்கு நுழைவிக்கப்பட்ட பின்னால அவர்களுக்கு பேர் எப்படி வழங்கப்படும் என்று சொன்னால் உத்தகா உல் ஜப்பார், அடக்கி ஆளக்கூடியவனால் விடுதலை செய்யப்பட்டவர்கள் என்று சொல்லப்படும். இன்னொரு அறிவிப்பில் ஜஹன்னமியூன், நரகத்திலிருந்து விடுதலை செய்யப்பட்டவர்கள் என்ற பேர் அவர்களுக்கு என்ன செய்யும், அந்த சொர்க்கவாதிகள் அவர்களை பற்றி பேசுவார்கள் என்று சொல்லப்படும்.